அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை சகோதரிகளும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் இளைஞர்களுக்கும் நான் எல்லோரும் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்கிறாங்க எல்லாமே இளைஞர்கள் தான் மனதால் இளைஞராக இருந்து கொண்டு கலைகுளத்தை காப்பாற்றி கொண்டிருக்க ஜாம்பவங்களுக்கும் புகைப்பட நூலர்களுக்கும் எல்லோருமே பத்திரிகை சகோதரிகள் முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரிகளுக்கும் பிரகாஷ் பேசும்போது இங்கே பார்க்கணும் செல்ஃபோன் பெரியர்களுக்கும் விஜய் கணேஷ்காக ரசிக பெருமக்களுக்கும் நண்டைகளாக இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்துல வந்து நின்னாலே நூற்றி எழுபத்தி நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து வருகிறது இருந்தார்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபிஃப்த் டே நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணோம் ஸோ அதுதான் நீங்கள் ஞாபகம் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதில் கணேஷ்கா யூ கம் டு ரைட் பிளேஸ் அண்ட் டெஃபினட்லி உங்க ஆல் த பெஸ்ட் இதில் நான் சொல்லணுன்னு அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பலை ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு நிமிஷம்தான் எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடுவேன் அதனால் தான் எனக்கு கூப்பிடாமல் இருக்கிறதே நல்லது பிகாஸ் ஐ காட் மை லவ் அண்ட் அஃபெக்ஷன் டு போத் விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத புகிரை வந்து அவர் ஏற்கிறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன் ஈஸ்வரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே விழுந்து ஹைதராபாட்டில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் அவர்ஸ் இன் போயிட்டு கழுத்த வெட்டி கழுத்தை வெட்டி நான் கழுத்த வெட்டியில் யாரும் சர்ஜரி வந்து கருத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராடை வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி கழுத்தை நிற்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அதன் பிறகு ஆறு மாதம் வந்து இருந்த பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவுடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த கலைகள் அது மட்டுமல்ல வாழ்க்கையும் அப்படித்தான் ஆனால் வி ஹவ் டு அக்செப்ட் த சேலஞ்சஸ் இன் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது அப்போ ஐ லாஸ் மை வாய்ஸ் ஐ ரைட் ஓக்கல் கார்ட் வாஸ் பேரலைஸ் ஆஃப்டர் த சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு படம் ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் பண்ணுவோம் ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்தில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருந்தேன் அப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர்கிட்ட உடைய அட்வான்ஸ் முன்பணம் என்னிடம் இருந்தது ஹலோ ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் என்னை பார்க்க அப்போ வந்து பேச முடியாதனால் எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்து கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னார் நான் அப்போ வந்து ரொம்ப வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்துமா அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சாரே சொல்லியிருப்பார் ஏன் என் படம் எடுக்கிற ஒருத்தர் அவர் வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அதனால் என் துர்ணாதர் தான் வரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் ஒரு நடிகனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்றும் சொல்கிறேன் இட்ஸ் வெரி நாஸ்டாக மோஷன் மீ நீங்கள் தான் நடிக்கிறீங்க அது ஆறு மாதமாகட்டும் ஒரு வருடமாகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிவிட்டேன் நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தில் போது ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறு அந்த மாதிரி தகராலாம் கலை உலகம் பார்த்துருக்க முடியாது அதான் சண்டை போட்டவும் இருக்கும் வரும் வராதுன்றது தான் நம்ம வந்து இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சதர் கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பிரச்சனை வராமல் இருக்க முடியாது சில கணவன் மணி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனை நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கோன்னு சொல்லுவாங்க அதில் யாரோ ஒருத்தர் போய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம் சண்டையே போட்டதில்லைன்னு சொல்லுவாங்க அது எப்படி சண்டை போட முடியும் இருக்க முடியும் சண்டை போட்டுட்டு தான் வர முடியும் நான் பதினொரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் அன்றைக்கி போக முடியாது அதுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும் முக்கியமாக ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க வரமாட்டிங்களா நீங்கள் கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கா தான் என்னுடைய ரவிக்குமார் தான் ஸோ எனக்கு வந்து இப்படி வந்து அந்த நான் புரியோதை வந்து வந்தேன் வந்து ஆறு மணி கால் ஷீட் போட்டிருந்தார் ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் கால தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்தேன் அவர் போச்சோ இல்லையா அப்படின்ட்டார் அது நான் அவரை போச்சோ அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போ தான் பார்த்தா கனல் கணல் நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க இறங்க வண்டியில் இருக்க பேசிட்டு போகலான்டர் தட் இஸ் ரவிக்குமார்